Hi viewers, welcome to Bel Cooking. இன்னைக்கு நல்ல காரசாரமான டிஃப்ரெண்டான ஃபிஷ் குழம்பு பத்தே நிமிடத்துல செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு கடாய் சூடான உடனே ஒரு ஸ்பூன் தேங்காய், எண்ணெய் சூடான உடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, கால் பங்கு தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்து தேங்காவுடைய கலர் மாறி வர்றது வரைக்கும் வறுக்கணும். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மண்சட்டியில ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் விட்டு எண்ணெய் சூடான உடனே அரை ஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்ச பிறகு மூணு பச்சை மிளகாய், நாலஞ்சு பல் பூண்டை சதைச்சு சேர்த்திருக்கிறேன். பூண்டோட ஃப்ளேவர் வர்றது வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். கட் பண்ணி வச்சிருக்கிற நூறு கிராம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அது கூட ஒரு ஸ்பூன் சில்லி ஃபிளக்ஸ். வெங்காயம் இதே போல நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளி அரைச்சி சேர்த்திருக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து தக்காளி நல்லா சுருள வதங்குறது வரைக்கும் வதக்கி விடணும். இனி மசாலா சேர்க்கணும். மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு நீங்க சேர்த்துடுங்க. மசாலா நல்லா வதக்கி விட்ட பிறகு புளித்தண்ணி, அரைச்சிருக்கிற தேங்காய் அரைப்பு, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து பத்து நிமிஷம் மூடி போட்டு குழம்பு கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது மீனை சேர்க்கணும். மீனை சேர்த்த பிறகு குழம்பு ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்க விட்டா போதும். அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் அஞ்சாறு சின்ன வெங்காயம் சதைச்சி சேர்த்துட்டு குழம்பு மூடி வச்சிடணும். இந்த குழம்போட ஹைலைட்டே என்னன்னா அந்த சின்ன வெங்காயம் தான். சாதத்தோட வச்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வரட்டா.